அருமை தங்கை முத்துலட்சுமி அவர்கள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை சொல்லி இருக்கிறார். நேற்று என்பது சருகு தூர எறி, நாளை என்பது மொட்டு மலர்ந்தாலும் மலரும் போல் அனுபவிப்பது என்றைக்கும் இயலாத ஒன்று என்று சொல்லியிருக்கிறார். நல்ல செய்திகளுக்கு இந்த மன்றம் நல்லா கைத்தட்டி பாராட்டி அவரை மகிழ்வித்து, இல்லை பொருட்செலவால் திண்டாடுவதற்கே என்று அந்த அணியில் புலம்பல் இல்லாமல் அலம்பல் இல்லாமல் அமைதியாக அற்புதமான வாதத்தை வைக்க வருகிறார் புலவர் சு பாலசுப்ரமணியம் அவர்கள்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நையும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. தமிழை வணங்கி மிக சிறப்பாக தமிழர் திருநாளாகிய தைப்பொங்கல் நாளை வீட்டிலிருந்து கொண்டாடக்கூடிய உலகெங்கும் மதிமுகம் தொலைக்காட்சியின் மூலம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய பொங்கல் தமிழர் திருநாள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, மிக அருமையான ஒரு தலைப்பு.
ம்
இவங்க எந்த காலத்துல இருக்கிறாங்கன்னு தெரியல.
ம்
இந்த பண்டிகைகள்லாம் தொடங்கிய காலத்துல வேணா கொண்டாட்டமா இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காலத்துல கொண்டாட்டம் இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடியதாகிய இந்த விரைவான உலகத்துல, இன்றைக்கு கடந்து செல்லக்கூடிய இந்த விரைவான கால சக்கரத்துல இந்த பண்டிகைகள் என்பது பணம் உள்ளவனுக்கு வேண்டுமானால் கொண்டாட்டமாக இருக்கலாம், பணம் இல்லாதவனுக்கும் வசதி இல்லாதவனுக்கும் அதே போன்று தன்னுடைய வீட்டை விட்டு வெளியிலே பல மைல் தூரத்தில் வசித்துக் கொண்டிருக்க வேலை காரணமாக பணி நிமித்தம் காரணமாக வெளியில போய் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய திண்டாட்டத்தை அவர்கள் சந்தித்து இந்த பண்டிகையை கொண்டாடுவதற்காக வருகிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அது எத்தனை பெரிய திண்டாட்டமாக இருக்கிறது என்பதை தான் நாங்கள் இங்கே உங்களிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றோம்.
ம்
நடுவர்களே, சென்ற 2 மாதங்களாக தமிழ்நாட்டை வாட்டி வதைத்தது மிகப்பெரிய மழை வெள்ளம்.
ஆமாம்.
அந்த மழை வெள்ளத்தினால இன்றைய தினம் விவசாயிகள் எல்லாம் எத்தனை பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் வயல்ல போட்டு விதைத்ததாகிய அந்த போட்ட பணம் எல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு திரும்பி வரல. அப்படி திரும்பி வராதனால அவர்கள் எவ்வளவு பெரிய திண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். அந்த திண்டாட்டத்தை கொண்டாட்டமாகவா அவர்கள் அனுபவிக்க முடியும்? நிச்சயமாக இயலாது நடுவர் அவர்களே. அதனால்தான் நாங்கள் இங்கே சொல்ல வந்திருக்கின்றோம், இந்த பண்டிகைகள் ஒரு காலத்தில் கொண்டாட்டமாக இருந்திருக்கின்றாம், இன்றைய காலகட்டத்தில் இது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சுமையாக அமைந்திருக்கின்றது என்பதனால தான் நாங்கள் திண்டாட்டம் என்று சொல்ல வந்திருக்கின்றோம். நடுவர் அவர்களே, இன்றைக்கு தங்கத்தினுடைய விலை என்ன சொல்லுங்க?
1,02,184 ரூபா ஒரு பவுன்.
ஒரு கிராமம்,
ஒரு கிராம் வந்து 12,936.
அது வந்து கொண்டாடுபவர்களுக்கு.
யாருக்கு?
எங்களுக்கு அதோட மதிப்பு என்ன தெரியுமா? நீங்க தங்கத்தினுடைய மதிப்பு வெறும் 9,000 தான்.
எவ்வளவு?
9,000 தான்.
9,000 தான்.
ஏன்னா அவ்வளவுதான் கொடுக்குறான் பேங்க்ல. நகை கடன் வச்சா அவ்வளவுதான் கொடுக்குறான்.
ஆனால் எந்த விவசாய கடன் வச்சாதான் 9,000 ரூபா.
விவசாய கடன் வச்சா அதுவும் விவசாயி.
விவசாயம் இல்லாத இல்லை விவசாயம் இல்லாத வச்சா 7,400 ரூபா தான். நேற்று நான் வாங்கினேன்.
ஆமா, நாங்க விவசாயிகளை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம். அதனால அவங்க வைக்கிறப்ப எங்களுக்கு அதானே கிடைக்குது, 9,000 தான் கிடைக்குது.
ம்
இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த தங்கத்தினுடைய நகை உயர்ந்து போக போக எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே 4,000 ரூபாய்க்கு கிராம் 4,000 ரூபாய்க்கு வச்ச நகையை மீட்டு இப்ப 9,000த்துக்கு வைக்க முடியுது.
ம் அடடா, எவ்வளவு பெரிய ரொட்டேஷன்.
இப்படி நகையை மீட்டு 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 வச்சுக்கிட்டே இருந்தா அது இங்க எங்க கொண்டாட்டம் எங்க இருக்க போகிறது?
ம்
மீண்டும் மீண்டும் திண்டாடி கொண்டேதான் இருக்கின்றோம். அப்படி திண்டாட்டத்தை தான் இந்த பண்டிகைகள் நமக்கு இன்றைக்கு கொடுக்கிறது என்கின்றது தான் நம்முடைய செய்தியாக அமைந்திருக்கின்றது. நடுவர் அவர்களே, மு. மேத்தா மிக அருமையான ஒரு கவிதை சொல்லுவார். என்று சம்பள நாள், என்று சம்பள நாள், அந்த சம்பளத்தில் யார் யார் முகமோ தெரிகிறது, இந்த சம்பளத்தில் யார் யார் முகமோ தெரிகிறது என் முகத்தை தவிர அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவ்வளவு கடன். இந்த சம்பள பணத்தை பார்த்தோன்னே இப்ப ரொம்ப ஈஸியா போயிட்டு, அது பழைய கவிதை. இப்ப வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்முடைய பேராசிரியர்கள் சொன்னாங்க அவங்களுடைய சம்பளம் இவ்வளவு அப்படின்னு. எங்களுக்கும் சம்பளம் வந்து உழும், உளுந்தோன்னே ஒரு சவுண்டு வரும், டைன் அப்படின்னு சவுண்டு வரும். அடுத்த 5 நிமிஷம் இன்னொரு சவுண்டு வரும், இஎம்ஐ, பேங்க் இஎம்ஐ டக்குன்னு இழுத்துருவான் பாதி. அடுத்த ஒரு நிமிஷத்துல இன்னொரு சவுண்டு வரும், இன்னொரு பேங்க்ல இருந்து ஒரு இஎம்ஐ டக்குன்னு இழுத்துருவான். ஆக மொத்தம் கடைசியா ஒன்று வரும், மினிமம் பேலன்ஸ் அப்படின்னு போட்டு வரும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா யாருக்காச்சும் கொடுக்க வேண்டியதுக்கு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு நம்ம போய் பேங்க்ல போய் பார்த்தா அங்க ஒன்றும் இருக்காது. அப்படிதான் எங்களுடைய நிலை இருக்கின்றது நடுவர் அவர்களே. அதனால்தான் சொல்லுகின்றோம், வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, இந்த துன்பங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக அமைந்திருக்கின்றது. துன்பத்தை தான் அவன் அனுபவிக்கின்றான், அவனுடைய வாழ்க்கை திண்டாட்டத்தை நோக்கி இருக்கிறது என்பதை சொல்லுகின்ற பொழுது அழகாக சொல்வார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர் என்று சொல்வார். ஆனால் இன்று நாம் இடும்பை படாதவராக இருக்க முடியவில்லை, இடும்பையிலேயே தான் இருக்க வேண்டுமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் சொல்லுகின்றோம். நடுவர் அவர்களே, பண்டிகைகள் கொண்டாடுவதற்காக தன்னுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு இருக்கக்கூடியதாகிய இளைஞர்கள் அவருடைய பணிச்சுமை காரணமாக இளைஞர்களும் அவருடைய குடும்பத்தினும் தன்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும், தாயை பார்க்க வேண்டும் என்பதற்காக புறப்பட்டு வருவதற்காக பேருந்து நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். எந்த பேருந்தில் நமக்கு இடம் கிடைக்கும், விடியறதுக்குள்ளார போய் சேர்ந்து விடுவோமா என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நிற்கிறார்கள். ஆனால் கிடைக்கவில்லை. சென்ற ஆண்டு பொங்கலுக்கு என்னுடைய மகள் பெங்களூரிலிருந்து புறப்பட்டு வருவதற்காக 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு அங்க பஸ்ஸில் டிக்கெட் பதிவு பண்ணியிருந்தாப்புல. பதிவு பண்ணி 6 மணிக்கு அந்த பேருந்து வந்தது. ஏறி உட்கார்ந்தாச்சு. வருது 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 வந்துகிட்டே இருக்குது. இங்க அதுக்குள்ள பொங்கலே முடிஞ்சு போச்சு. மறுநாள் சாயந்தரம் 6 மணிக்கு தான் நாகப்பட்டினம் வந்து சேர்ந்துச்சு பெங்களூர் வண்டி. அவ்வளவு நேரம். என்ன காரணம் அப்படின்னா, அத்தனை பேரும் வர்றாங்க, அத்தனை பேருந்துகள் வருகிறது, அத்தனை கார் வருது. அப்ப எல்லாரும் வர வர என்ன ஆகுதுன்னா சாலை முழுவதும் பாதிக்கப்படுகிறது. பல்வேறு விபத்துகளும் அதன் காரணமாக நிகழ்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில அங்க எங்க கொண்டாட்டம் இருக்கும், திண்டாட்டம் தான் மிஞ்சுகின்றது என்கின்ற செய்தியைத்தான் நாம் சொல்கின்றோம் நடுவர் அவர்களே.
ம்
இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னா பொய்யை உண்மையாக பேசுவது. அதைத்தான் நம்முடைய பேராசிரியர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். ஒரு பொய்யை அப்படியே உண்மை மாதிரியே பேசுறது, அதுக்குன்னே அவங்க பேராசிரியராக இருக்காங்க.
ம் ம். அதுல அவங்க PhD.
அதனாலதான் PhD. இப்ப இன்னொன்னு கூட கேட்டாங்க, அவரு வந்து ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணோம் அப்படின்னு.
ம் ம்
ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணா இவங்க வந்து கைடா இருக்கலாம்னு பாக்குறாங்க.
ம்
அப்படி ஒரு கைடா இருந்தா அது ஏதாச்சும் கிடைக்கும், அப்படி ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க கொண்டாடுவதற்கு அவர் திண்டாடணுமா?
ம்.
எங்களுடைய
அவருக்கு தீசிஸ்ல முதல்ல என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. இப்பெல்லாம் அது வேற மாதிரி நடக்குது தலைவர் அவர்களே.
ம்.
அதனால இரவு முழுவதும் அப்படி இருந்து இருந்து காலை அந்த பண்டிகைக்கு கூட வர முடியாத நிலையில தான் இன்றைய இளைஞர்கள் தன்னுடைய வீட்டுக்கு தன்னுடைய தாயை பார்ப்பதற்காக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நினைத்தாலும் அவர்கள் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம்.
எனவே
எனவே நம்முடைய ஔவையார் அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், இந்த துன்பங்கள் நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்வாரு. விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று என்று சொல்வார். அப்படிதான் பாத்தீங்கன்னா திருமணத்தின் பொழுது பாத்தீங்கன்னா ஆண்களுடைய கைகள்ல பாத்தீங்கன்னா 10 விரல்லையும் 25 மோதிரம் இருக்கும்.
ம்.
10 கையிலும் 25 மோதிரம் இருக்கும்.
ஒட்டு மொத்தமா சேர்த்து பார்த்தா 2 பவுன் தான் வரும்.
அது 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 அப்புறம் அவ்வளவு மோதிரமும் அடுத்த மாசம் பேங்குக்கு போயிடும்.
அரை கிராமுக்கெல்லாம் போட்டு போயிடலாம். அது போறதுக்கு தானங்க போடுறது.
ஆமா இல்லையா?
ம்.
அப்ப அவ்வளவு மோதிரங்களையும் பார்த்து ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அப்ப அந்த திண்டாட்டங்கள் தான் அங்க இருக்கும்.
நான் ஒரு மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன், ஏன்டா கையில போட்ட மோதிரத்தெல்லாம் உடனே கழட்டி கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டேன்னு. கல்யாணத்தை யாரை வச்சு எனக்கு பண்ணீங்கன்னா ஐயரை வச்சு பண்ணேன்னு. ஐயர் என்ன உட்காந்தோன்னே என்ன பண்ணார்னா தர்ப்ப புல்லால மோதிரம் போட்டார். மோதிரம் போட்டு தாலி கட்டுற வரைக்கும் அந்த தர்ப்ப புல் மோதிரம் இருந்துச்சு. கட்டி முடிச்சோன்னே அவர் என்ன சொன்னார், கல்யாணம் முடிஞ்ச உடனே கழட்டி தூக்கி போடுறான்னு. எதுல? நெருப்புல.
ஆமா,
கழட்டி தூக்கி போட்டேன். ஐயர் சொல்லி தான் தாலி கட்டினேன், அவர் சொல்லி தான் தூக்கி போட்டேன். அப்புறம் அந்த மோதிரமும் அவர் சொன்ன மாதிரியே தூக்கி வச்சிட்டோம்.
தூக்கி போட்டான்.
நாங்கள் ஐயர் சொல்ற மாதிரி தான் கேட்குறோம்.
கேட்பீங்க, நல்லது.
ம்.
அப்படிதான் ஒருத்தனுக்கு என்னன்னா, ஒரு பெரிய முனிவர்கிட்ட ஜோதிடர்கிட்ட போய் கேட்டான், ஐயா நான் 100 வயசு வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டான். அவர் உடனே சொன்னாரு, கல்யாணம் பண்ணிக்கிடா அப்படின்னாரு. அப்படியா, இப்ப கல்யாணம் பண்ணா 100 வயசு வாழலாமா அப்படின்னு கேட்டான். ஆமா வாழலாம், நீ முதல்ல கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் ஆனோன்னா உனக்கு முதல்ல ஒரு எண்ணம் வரும், 100 வயசு வாழணுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். முதல் பாயிண்ட் போயிட்டு க்ளோஸ் ஆயிட்டு. இப்ப அடுத்தது என்ன வரும் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு எப்படா முடியும், இன்னைக்கு பொழுது எப்படி முடியும், நாளைக்கு ஒரு நாள் இருக்குதா, ஆகா அடுத்ததுக்கு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும் பாரு. அப்பயே உனக்கு இந்த எண்ணம் டிராப் ஆயிடும். அப்புறம் 100 வயசு வாழணுங்கிற எண்ணமே உனக்கு வராது, கவலையே படாது, நான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொன்னார். அதனால்தான் நடுவர் அவர்களே, மிக சிறப்பாக நம்முடைய பை எப்படி இருக்கிறது, நிரம்பி இருந்த பை முழுவதும் இன்று வெறும் பையாக இருக்கிறது.
ம்.
காரணம் என்ன? ஒரு காலத்தில் பண்டிகை நீங்கள் சொன்னதை போன்று கொண்டாட்டமாக இருந்தது. அது ஒரு காலம். இன்றைய காலகட்டத்தில் யாருக்கும் அப்படி இல்லை. எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களுக்கும் இன்றைய பண்டிகைகள் பொருளாதார சிக்கல்களை உருவாக்கக்கூடிய, பொருளாதார நிலையில் நலிவை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி திண்டாட்டத்தை தான் தருகிறது என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு தமிழால் நன்றி கூறி மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து இடம் அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.